Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket பேசலாமா? எஸ், ஆர்சிபி தான் பிளேயிங் லெவன் தான். Defending Champion, ஈசால் கப் நம்தேன்னு சொல்லி சொல்லி போன வருஷம் கப்பு ஜெயிச்சிட்டாங்க. ரைட், கப்பு ஜெயிச்சது அதுமா ரிலீஸ் பண்ணி விட்டாங்க லியாம் லிவிங்ஸ்டனை, நீ வேணாம் போன்னு. அவர் நேராக இங்கே போயிட்டார் எஸ்ஆர்ஹெச்சுக்கு. இவர் அமுச்சிட்டு அவரை மாதிரியே ஒரு ஆள் வேணும்னு வெங்கடேஷ் ஐயர் எடுத்திருக்காங்க ஆப்ஷனில். போக போக தான் தெரியும் எவ்வளோ தூரம் அந்த வெங்கடேஷ் ஐயர் கை கொடுக்க போகிறாருன்னு. ஃபாஸ்ட் பவுலிங் அட்டாக்கை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணாங்க. Bowlers win you tournament. Jacob Duffy எடுத்திருக்காங்க. அப்புறம் அந்த மங்கேஷ் யாதவ் ஒரு யங்ஸ்டர்ஸு, வெரி குட்டு. அஞ்சு கோடி இருபது லட்சத்துக்கு எடுத்தாங்க. அவர் அவரை பற்றி தனி வீடியோ ஒன்று கொண்டு வரேன். ரொம்ப கஷ்டப்பட்டு மேலே வந்த பையன், left arm fast bowler, batting பண்ணுவார் லெஃப்டில். ட்ரக் டிரைவரோட பையன் அவர். எவ்வளோ கஷ்டப்பட்டார், எப்படி இந்த லெவலுக்கு. இருபத்தி மூணு வயசு ஆயிடுச்சு அந்த மங்கேஷ் யாதவுக்கு. நானே சிஎஸ்கே எடுக்கக்கூடிய டாப் அஞ்சு பேர் எடுக்கக்கூடிய யங்ஸ்டரில் இவர் பேரும் சொல்லியிருந்தேன் இவரை பற்றி. பட் லேட்டரான இவரை பற்றி தனியாக ஒரு வீடியோ எடுத்துன்னு வரேன், எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த நிலைமை நிலைமைக்கு வந்திருக்காங்க. ரைட், இப்போ பிளேயிங் லெவனுக்கு வந்துடும். என்ன பண்ண போகிறாரு விராட் கோலின்னு. நான் எப்படி மும்பை இந்தியன்ஸுக்கு வந்து எடுத்தோடனே ரோஹித் எழுதிருங்கன்ற மாதிரி முதல்ல பேப்பர் எடுத்துகிட்டு கோலின்னு எழுதிருங்க. அவரை சுற்றி தான் எல்லாம் நிற்கணும், விளையாடணும் எல்லாருமே. சுற்றி சுற்றி வந்தீங்க அந்த படையப்பா பாட்டு மாதிரி ரிலீஸ் ஆகிருக்கு இப்போ படம், ரீ ரிலீஸ் பார்க்கணும், போய் பாருங்கள் தேட்டரில். ரைட், விராட் கோலி ஓப்பன்னு, அவர் கூட பிலிப் சால்ட். எஸ், அசால்ட் ஆர்வங்க அவர், சால்ட்டு அடி தான் டாம் டூம் கேப்டன். அப்புறம் ஒன் டவுன் ரஜத் படிடார், அவர் தான் கேப்டன். அப்புறம் டிம் டேவிட். டிம் டேவிட் பொது ஆக்சுவலாக அவர் சிங்கப்பூருக்கு தான் விளையாடிட்டு இருந்தார், சிங்கப்பூர் பிளேயர். அப்புறமா இங்கே இருந்தால் நமக்கு அவ்வளோ எக்ஸ்போஜர் கிடையாதுன்னு ஆஸ்திரேலியாவுக்கு போயிட்டார். டக்குன்னு போய் ஆஸ்திரேலியன் டீமுக்குள்ளே போயிட்டார். அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும், இது famous player, big hitter also Tim David. Number five, இதை இப்போ புதுசாக ஒருத்தர் எடுத்திருக்காங்களே, அவருக்கு சான்ஸ் கொடுக்கணும் எப்படி? வெங்கடேஷ் ஐயர் ஆல்ரவுண்டர், அங்கே தூக்கி வச்சிடலாம் அவங்கள. ஜித்தேஷ் சர்மா அவங்க wicket keeper six. Romario Shepherd number seven, very good player வந்து Romario Shepherd, hitter also, bowling also good. Number எயிட்டில் குணால் பாண்டியா, ஹார்திக் பாண்டியா பிரதர். யா, அவர் நல்ல bowler, left arm spinner, very good batter also. Our number three four five எப்போ வேணாலும் அனுப்பலாம். திடீர்னு நம்பர் த்ரீல வந்தார், ஃபோர் ஃபைவ்லலாம் வந்தார். இப்போ எட்டாம் நம்பரில் நான் வச்சுருக்கேன், பாப்பா போக போக என்ன பண்ணுறாங்கன்னு. அப்புறம் நம்பர் நைனில் ஜோஸ் ஹேசல்வுட், ரொம்ப ரொம்ப முக்கியம் உங்களுக்கு. ஆஷஸுக்கு அப்புறம் டயர்டாக இருக்கேன் வரமாட்டேன்ட்டாருன்னா உங்களுக்கு பிரச்சனை தான். ஏன்னா is a very very effective bowler. ஏன்னா ஆஷஸ் முடிஞ்ச உடனே டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வேறு இருக்குது, அது வேறு விளையாடுவார் ஹேசல்வுட். அதுக்கப்புறம் இஷ்டத்துக்கு எடுத்து வச்சுருக்காங்க க்ரீனு எல்லாரையும். அவங்களாம் ஆஷஸ் முடிஞ்சு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் முடிஞ்சு I don't feel like coming அப்படின்றாங்க. இதுக்கு ரொம்ப சகஜம் இங்கிலாந்து ஆஸ்திரேலியன் பிளேயருக்கெலாம். சவுத் ஆஃப்ரிக்கன், நியூசிலாந்து இந்த பிளேயர்லாம் நீங்கள் வெஸ்ட் இண்டீஸ்லாம் நம்பி இறங்கலாம், கண்டிப்பாக வந்துடுவாங்கன்னு. கடைசி தான் ஏதாவது ஒரு காரணம் சொல்லுவாங்க, எனக்கு I don't feel like coming, you know I want to spend time spend time with my family and இப்போ தான் Ashes, getting ready for next Ashes. இப்போ தான் முடிஞ்சிருக்கும் ஒரு ஆஷஸ், அடுத்த ஆஷஸுக்கு இப்போ ரெடி பண்ணுறேன். நிறைய பேர் புல் அவுட் பண்ணியிருக்காங்க. மிச்சல் ஸ்டார்க்கே புல் அவுட் பண்ணியிருக்காரு டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில். ஸோ அதனால் ஜாகிரதையாக இருக்கும் இந்த ஹேசல்வுட்டு. எனிவே இப்போதைக்கு வைக்கிறேன் அவரை ஃபாஸ்ட் பாலிங்கில். அதுக்கப்புறம் புவி புவனேஸ்வர் குமார், எஸ். இவங்க இம்பாக்ட் பிளேயர் பார்த்தீங்கன்னா Suyash Sharma, yes, is a very good leg spinner, impact பிளேயரை வச்சுங்க.
அண்ட் இவங்க ஓவர்சீஸ் பார்த்தீங்கன்னா இப்போ Philip Salt, Tim David, Romario Shepherd and Josh Hazlewood, இந்த நாலு பேர் தான். அண்ட் அது இல்லாமல் இருக்காங்க இவங்கள்ட்ட Jacob Bethell, Nuwan Thushara, Jacob Duffy and Jordan Cox. நான் சொன்னேன்ல ஹேசல்வுட் நம்ப முடியாதுன்னு, அதுக்கு எதுக்கும் பேக்கப் இருக்கட்டும் தான் இவர் எடுத்து வச்சிருக்காங்க ஜேக்கப் டஃபி. அதே மாதிரி பவுலர் தான் அவர், இன்னும் கொஞ்சம் டால் வர நியூசிலாந்து பிளேயர். அதுவும் இல்லாமல் இவங்ககிட்ட அண்டர் நைன்டீன் ஸ்டார் ஒருத்தர் இருக்கார், கனிஷ் சௌஹான் எடுத்தாங்க அவங்க ஆப்ஷனில். பாகிஸ்தானுக்கு எதிராக அண்டர் நைன்டீனில் போ போன வாரம் துபாயில் மேன் ஆஃப் the match இவர் தான். மூணு விக்கெட் எடுத்தார், நாற்பத்தாறு ரன் ஒன் எடுத்தார் குரூஷியல் ஃபிஃப்டி ஓவர் மேட்ச்சில். வெரி குட் ஆல்ரவுண்டர் அவரே வச்சிருக்காங்க. ரிசர்வ்ல இருக்க யஷ் தயால் இருக்கார், ராசிக் சலாம் இருக்கார், தேவ்தத் படிக்கல் அவரும் இருக்கார். ரைட், இப்போ நான் சொன்ன லெவனில் பேட்டிங் பார்த்தீங்கன்னா டாப் செவனும் பேட்ஸ்மேன் ப்ளஸ் குணால் பாண்டியா எட்டு ஆயிடுச்சா. ஃபாஸ்ட் பவுலிங் பார்த்தீங்கன்னா ஜோஸ் ஹேசல்வுட்டு, புவனேஸ்வர் குமார், ரொமாரியோ ஷெப்பர்ட் மூணு ஆச்சு. ஸ்பின்ல குணால் பாண்டியா அண்ட் இம்பாக்டாக இருக்கிற சுயேஷ் சர்மா. பார்ட் டைமான வெங்கடேஷ் ஐயர் போடலாம். இவங்க ஸ்பின் வீக் தான் என்ன கேட்டால், எப்போ பார்த்தாலும் இவங்க ஸ்பின் வீக்காக தான் இருக்கும். சாஹல் இங்கே தான் இருந்தார், ஹசரங்கா இங்கே தான் இருந்தார், வாஷிங்டன் சுந்தர் இங்கே தான் இருந்தார், எல்லா மேக்ஸ்வெல் இங்கே தான் இருந்தார். எல்லாரும் யூஸ் பண்ணிட்டு வேணாம் வேணாம்னு அமுச்சு விட்டாங்க. இப்போ ஸ்பின்னர் இல்லாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. பாப்பா என்ன பண்ண போகிறாங்கன்னு. பவுலர்ஸ் வின் டோர்னமெண்ட், ஸ்பின்னர் ரொம்ப முக்கியம். ஏன்னா மிஸ்ஸிட் ஆனால் deep mid wicket, deep long long ஆன்லாம் catch ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபாஸ்ட் பாலர் டச் பண்ணாலே டெத் ஓவர் டெத் ஓவர்னு டச் பண்ணாலே தேர்ட் மேனில் ஃபோர் போயிடும். பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு. என்னை பொறுத்தவரை ஆர்சிபியோட பிளேயிங் லெவனை தான் இப்போ நான் சொன்னது. இது இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது மாற்றம் இருந்தால் சொல்லுங்கள். இதெல்லாம் வேணாம் சார், வேறு பிளேயர் பாருங்கள் அப்படின்னு சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். பொறுமை பார்த்தா பிறகு நன்றி. Like, comment, share and subscribe. Thank you so much.